வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது தஞ்சாவூர் ஜங்ஷன். ரொம்பவும் முக்கியமான ஜங்ஷனாக பார்க்கப்படுகிறது. புதிய கால அட்டவணை வெளியிடப்பட்ட பிறகு இந்த தஞ்சாவூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்களில் எந்தெந்த ரயில்களில் நேர மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரியணும். தஞ்சாவூர் ஜங்ஷன் ரொம்பவும் பெருசு. திருச்சி போகக்கூடிய ரூட் இங்கிருந்து தான் பிரியுது. அதே மாதிரி மன்னார்குடி செல்லக்கூடிய ரூட் இங்கிருந்து தான் பிரியுது. திருவாரூர் செல்லக்கூடிய ரூட் இங்கே தான் பிரியுது. கும்பகோணம் வழியாக போகக்கூடிய ரயில்களும் இங்கிருந்து தான் மாறி செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இன்னைக்கு இந்த வீடியோவில் தஞ்சாவூர்லேருந்து திருச்சி மார்க்கத்தில் செல்லக்கூடிய ரயில்களின் தற்போதைய நேரத்தை நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் சென்னையிலிருந்து தினமுமே ராமேஸ்வரம் நோக்கி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் தான் தஞ்சாவூரிலிருந்து திருச்சி மார்க்கமாக புறப்படக்கூடிய முதல் ரயில். நள்ளிரவு 2:48 மணிக்கு இந்த ரயிலானது தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு செல்லும். அதே மாதிரி வாரம் 2 முறை இயங்கக்கூடிய மகா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் அதிகாலை 4 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும். தொடர்ச்சியாக தினமுமே இயங்கக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயில் நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் தஞ்சாவூரில் இருந்து தினமுமே காலை 4:40 மணிக்கு புறப்பட்டு செல்லும். அதே மாதிரி திருவாரூர்லேருந்து திருச்சி வரைக்கும் வரக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் முன்னாடி 5:35க்கு வந்துக்கிட்டு இருந்தது. இப்போது இந்த ரயிலானது 5:42 மணிக்கு தான் தஞ்சாவூர்லேருந்து புறப்பட்டு திருச்சி நோக்கி செல்லும். அங்கிருந்து ராமேஸ்வரம் ரயிலாகவும் செல்லும். அதே மாதிரி உழவன் எக்ஸ்பிரஸ் வருதில்ல, உழவன் எக்ஸ்பிரஸ் ஒரு பேசஞ்சர் ரயிலாக மாறி அங்கிருந்து திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லும். இந்த ரயிலானது காலையில் 6:30 மணிக்கு தஞ்சாவூர்லேருந்து புறப்பட்டு திருச்சி நோக்கி செல்லும். அடுத்து மயிலாடுதுறையில் இருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் தினமுமே காலை 7:33 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு திருச்சி வரைக்கும் செல்லும். அதனை தொடர்ச்சியாக சேலத்திற்கு ஒரு ரயில் தஞ்சாவூரிலிருந்து இருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து வரக்கூடிய ரயில். இந்த ரயிலானது காலையில் 8:10 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்படும். சேலம் செல்லக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி வரைக்குமே ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குது. அது தினமுமே காலையில் 9:13 மணிக்கு இருக்கிறது. வேளாங்கண்ணியில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் வரக்கூடிய ரயில் தினமுமே காலையில் 9:30 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு செல்லும். இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் அடுத்து இருக்கக்கூடிய ட்ரெயின் மத்தியானம் தான் செங்கோட்டை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். மயிலாடுதுறையிலிருந்து தஞ்சாவூர் வழியாக செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் தஞ்சாவூரிலிருந்து பிற்பகல் 1:41 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு செல்லும். தொடர்ச்சியாக சோழன் எக்ஸ்பிரஸ் சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பிற்பகல் 1:56 மணிக்கு மத்தியானம் தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு திருச்சி நோக்கி செல்லும். அதே மாதிரி தஞ்சாவூரிலிருந்து திருச்சிக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குது. ஈவினிங் 4 மணிக்கு இந்த ட்ரெயின் புறப்பட்டு செல்லும். தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் 4:20 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு கோயம்புத்தூர் வரைக்கும் செல்லும். காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் வரக்கூடிய அந்த பேசஞ்சர் ட்ரெயினை ஈவினிங் 5:32 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு திருச்சி நோக்கி செல்லும். தொடர்ச்சியாக எர்ணாகுளம், காரைக்காலிலிருந்து எர்ணாகுளம் வரக்கூடிய ரயிலுக்கான நேரம் மாலை 6:25 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு செல்லும். மைசூர் நோக்கி செல்லக்கூடிய ரயிலும் இருக்கிறது. கடலூர் போர்ட்டிலிருந்து மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது தினமுமே இரவு 7:05 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு செல்லும். மயிலாடுதுறையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய மற்றொரு பேசஞ்சர் ட்ரெயினை 7:54 மணிக்கு இரவு புறப்பட்டு செல்லும். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி நோக்கி செல்லக்கூடிய தஞ்சாவூரிலிருந்து செல்லக்கூடிய கடைசி பேசஞ்சர் ட்ரெயினை நைட்டு 8:45 மணிக்கு புறப்பட்டு செல்லும். செம்மொழி எக்ஸ்பிரஸுக்கும் நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. முன்னாடி நைட்டு 9:30க்கு தஞ்சாவூர்லேருந்து புறப்பட்டு கோயம்புத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் இப்போது, அதாவது 1ஆம் தேதியில இருந்து இந்த நேர மாற்றம் அமலுக்கு வந்துருச்சு. 10 நிமிடங்கள் தாமதமாக 9:40 மணிக்கு தான் புறப்படும். அதற்கு தகுந்தாற் போல நமக்கு ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே மாதிரி திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி செல்லக்கூடிய வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில் இருக்கிறது. திங்கள், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நைட்டு 10:18 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் நோக்கி இந்த ரயில் செல்லும். இறுதியாக தஞ்சாவூரிலிருந்து திருச்சி மார்க்கமாக செல்லக்கூடிய முக்கியமான ரயில் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் சென்னையிலிருந்து புறப்பட்டு திருச்செந்தூர் வரைக்கும் செல்கிறது. இரவு 10:35 மணிக்கு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு திருச்சி வழியாக இந்த ரயிலானது திருச்செந்தூர் வரைக்கும் செல்கிறது. இந்த வீடியோவில் தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய, தஞ்சாவூர் வழியாக செல்லக்கூடிய 21 ரயில்களின் புதிய நேரத்தை சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.